டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு test batch and video recording classes, audio recording classes எல்லாமே வந்து நம்ம ரெகுலர் ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குமே வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. So plus one plus two மட்டும் நல்லா டெஸ்ட்டு கான்டக்ட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னக்கூட்டி நடந்த டெஸ்ட்டு எல்லாமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு மார்க் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ வாழ்த்துக்கள், அனைவருக்குமே இனிய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இனி வரக்கூடிய டெஸ்ட்டு எல்லாமே வந்து must must importance. Plus one plus two வந்து நம்ம வந்து கான்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்குமே வந்து எயித்து, நைன்த்து, டென்த்து, அப்புறம் சிக்ஸ்த்து, செவன்த்து இந்த மாதிரி ஸ்கூல் புக்கு டெஸ்ட் எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருந்தோம். ஓகேவா? அதுலேயுமே வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து அட்டன் பண்ணாமல் இருந்தீங்க. ஸோ அட்டன் பண்ணாதவங்க தயவு செய்து டெலிகிராம் குரூப்பில் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணி ரெடியாக இருக்குது, அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெஸ்ட்டு எழுதின டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு இந்த புக்கிலேருந்து டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க, டென்த் புக்கு மட்டும் படித்தா போதும், வேறு எதுவுமே படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. டென்த் புக்கு மட்டும் படித்தா போதாது, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அதாவது சிலபஸில் என்ன என்ன டாபிக் இருக்கோ அந்தந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கு எந்த புத்தகத்தில் இருந்தாலுமே அந்த புத்தகத்தை வந்து நம்ம நல்லா ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ eighth, ninth, tenth, plus one இந்த புக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ என்ன என்ன டாபிக்ஸ்லாம் வந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷார்ட்டாக வந்து பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயித்து தமிழ் புக்கு. இந்த எயித்து தமிழ் புக்கிலிருந்து மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே சொல்லுதேன். அது எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தாய் வாழ்த்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான கொஸ்டின் வந்து இலக்கணத்திலிருந்து தான் வந்து இருக்கும். இலக்கணம் டாபிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ எழுத்துக்களின் பிறப்பு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வினை மூ வினைமூற்று, நெக்ஸ்ட்டு எச்சம், வேற்றுமை, அதே மாதிரி தொகைநிலை தொகாநிலை தொடர்கள், புணர்ச்சி, வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும், யாப்பிலக்கணம், திருக்குறள், அணி இலக்கணம், திருக்குறள், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு டாப் ஒரு லெசன் சிலபஸில் ஒரு லெசன் இருக்குது அப்படின்னா அந்த லெசன் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து நல்லா வெல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து ஈஸியாக மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். ஸோ இது வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வாழ்த்து, திருக்குறள், செய்யுள் பகுதி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உரைநடை பகுதி, அதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன்த்து தமிழ் புக்கு. நைன்த்து தமிழ் புக்கில் இருந்துமே வந்து மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர் இலக்கணம்னா என்ன, அதே மாதிரி பெரிய புராணம், புறநானூறு, துணை வினைகள், வல்லினம் மிகும் இடங்கள், திருக்குறள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வல்லினம் மிகா இடங்கள், சிறுபாஞ்ச மூலம், இடைச்சொல் உரிச்சொல் அப்படின்னா என்ன, அதை வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து புணர்ச்சி திருக்குறள், இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சீவக சிந்தாமணி, முத்தொள்ளாயிரம், மதுரை காஞ்சி, இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆகு பெயர், இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யசோதர காவியம்னா என்ன, யாப்பிலக்கணம்னா என்ன, அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குறுந்தொகைனா என்ன, அதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அணி இலக்கணம்னா என்ன, திருக்குறள்னா என்ன, அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். திருக்குறளை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா திருக்குறள் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து தான் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு திருக்குறள் கேட்காங்க அப்படின்னா அந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம நோட் பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதன் அடிப்படையில் கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. திருக்குறள் இருக்குது அப்படின்னா திருக்குறளில் மொத்தம் ஏழு லைன் இருக்கும், மேலே நாலு கீழே மூணு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா அந்த மேலே நாலு லைன் இருக்குது அப்படின்னா அந்த நாலு ஒரே லைனில் நாலு வார்த்தைகள் இருக்கும். அந்த வார்த்தைகளை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிறணும். அதே மாதிரி கீழேயுமே வந்து மூணு வரி இருக்கும், மூணு ஒரே லைனில் மூணு வார்த்தைகள் இருக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபில்லிங் the blanks அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஆன்சர் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து திருக்குறளில். அதே மாதிரி இப்போ இலக்கணம் அப்படின்னா இலக்கணத்துல இருந்து ஏகப்பட்ட டாபிக் வந்து இருக்குது, இலக்கணம் மட்டுமே. அப்போ இலக்கணத்துல இருந்து தான் வந்து நமக்கு கொஸ்டின் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக கேட்பாங்க. டைரக்ட் கொஸ்டின் இருக்கும், இன்டைரக்ட் கொஸ்டின் இருக்கும், ட்விஸ்ட் கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி தியரி மாதிரி வந்து கொடுத்துட்டு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து செட் ஆகணும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து பார்த்துடலாம். டென்த்தை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டென்த்து தமிழ் புக்கு. டென்த்து தமிழ் புக்கில் வந்து அதே மாதிரி நமக்கு எது முக்கியமோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இரற்ற மொழிதல், உரைநடையின் அணி நல நலன்கள், எழுத்து சொல் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முல்லை பாட்டுனா என்ன, தொகை நிலை தொடர்கள்னா என்ன, காசி கண்டம்னா என்ன, மலைபடு கடம்னா என்ன, தொகாநிலை தொடர்கள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி திருக்குறள் திருக்குறளை பொ திருக்குறளை பொறுத்த மட்டும் வந்து டென்த்து திருக்குறள் வந்து must importance. Eighth, ninth, tenth, plus one, plus two திருக்குறளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திருக்குறள் திருக்குறள் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். ஸோ அதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் திருமொழி, பரிபாடல், இலக்கணம் பொது அப்படின்னா என்ன, நீதி வெண்பா, திருவிளையாடற் புராணம், அதே மாதிரி வினா விடை வகைகள், பொருள்கோள்னா என்ன, இது வந்து இலக்கணம், இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்னா என்ன, கம்பராமாயணம்னா என்ன, அகப்பொருள் இலக்கணம்னா என்ன, திருக்குறள் இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலப்பதிகாரம் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். புறப்பொருள் இலக்கணம் இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கால கணிதம் இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். பா வகை அலகிடுதல் இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். தேம்பாவணி இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அணி திருக்குறள் இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தது எல்லாமே வந்து நியூ புக்கு. நியூ புக்கை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிறணும். ஓகேவா? இப்போ ஷோ பண்ண எல்லாமே வந்து நியூ புக்கு. நியூ புக்கை வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். டென்த்தில் இது வந்து தமிழ் ஓல்டு புக்கு, இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெரிய புராணம், சீரா புராணம், அப்புறம் திருவிளையாடற் புராணம், இது எல்லாமே வந்து ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டுலேயுமே வந்துருக்கும். ஓல்டு புக்கில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும், நியூ புக்கில் வந்து கொஞ்சம் அப்டேட்டடோட நிறையா இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா tenth Tamil book, old book.
இதில் இருந்துமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறையா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் படிக்கணும், ஏலாதி படிக்கணும், எழுத்து இலக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத்து அதை படிக்கணும். அதே மாதிரி சிலப்பதிகாரம் படிக்கணும். அதே மாதிரி பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் இந்த டாபிக் வந்து படிக்கணும். சொல் இதை வந்து படிக்கணும். கம்பராமாயணம் படிக்கணும். பொது இது வந்து இலக்கணம் இதை வந்து படிக்கணும். நற்றிணை, புறநானூறு இதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். வினா வகை, விடை வகை, ஒரு பொருட்பண் ஒரு பொருட்பன்மொழி இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். பெரிய புராணம் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உவம உருபுகள் இதை வந்து நல்லா படிக்கணும். தமிழ் விடு தூது இதையுமே நல்லா படிக்கணும். அதே மாதிரி புணர்ச்சி இலக்கணம் டாப்பிக்லேருந்து புணர்ச்சி இதை வந்து நல்லா படிக்கணும். திருக்குறள் நல்லா படிக்கணும். தேவாரம் நல்லா படிக்கணும். குறட்டை ஒலி இதை வந்து நல்லா படிக்கணும். பொருள் இலக்கணம் இதை வந்து நல்லா படிக்கணும். அகப்பொருள் பொருள் இலக்கணம் இதை வந்து நல்லா படிக்கணும். சீரா புராணம் இதை வந்து நல்லா படிக்கணும். புறப்பொருள் இதை வந்து நல்லா படிக்கணும். கலித்தொகை, நந்தி கலம்பகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பா வகைகள் இது எல்லாமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து அணி இலக்கணம் இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான லெசன்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும் படிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. இப்போ செய்யுள் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா செய்யுளில் வந்து வாழ்த்து, ஒழுக்கமுடைமை, காலமறிதல், சிலப்பதிகாரம், தமிழ் வளர்ச்சி, கம்பராமாயணம், பெரிய புராணம், பெரியாரை துணைக்கேடல், பொருள் செயல்வகை, சீரா புராணம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், நிற்க நேரமில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியில் அந்த மனப்பாட பாட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா மனப்பாட பாட்டை வச்சுமே வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மனப்பாட பாட்டை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிறணும். ஏன்னா மனப்பாட பாட்டை கொடுத்துட்டு அதில் ஒரு லைனை கட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து என்ன லைன் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் அலாட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் வந்து இருக்கணும். அதுவுமே வந்து நமக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடியது ப்ளஸ் ஒன் புக் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஒன் புக்குமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ம முக்கியமானது. அதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதை வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
So plus one book, plus ஒன்னை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நியூ புக்கு. இந்த நியூ புக்கில் இருந்துமே வந்து நம்ம டெஸ்ட் காண்டக்ட் பண்ண போகிறோம். அதையுமே வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? Plus one plus two plus one book வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜிக்கு நிகரானது யூஜி. ப்ளஸ் டூ புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிக்கு நிகரானது. ரெண்டு புக்கில் இருந்துமே வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ப்ளஸ் ஒன்னில் வந்து பார்த்தோம் அப்படின்னா செய்யுள், உரைநடை, அதே மாதிரி துணைப்படம், இலக்கணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் செய்யுள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூகத்தின் பாடல், இது வந்து செய்யுள். அதே மாதிரி நன்னூல் பாயிரம், இதுவுமே வந்து செய்யுள். உரைநடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேச்சு மொழியும் கவிதை மொழியும், இது வந்து உரைநடை. அப்போ இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இது வந்து இலக்கணம் டாபிக். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இயல் ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா உரைநடை வந்து இயற்கை வேளாண்மை, செய்யுள் வந்து பார்த்தீங்கன்னா எதிலி குருவிகள், அதே மாதிரி காவியம் திரு திருமலை முருகன் பள்ளு, ஐங்குறு நூறு, இது வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். துணை பாடம் பார்த்தோம் அப்படின்னா யானை டாக்டர், இது வந்து துணை பாடம். இலக்கணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புணர்ச்சி விதிகள், இதை வந்து நம்ம நல்லா படித்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு இடையில வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணாவது இயல் வந்து மலை இடப்பெயர்கள் ஒரு ஆய்வு, காவிரி சிந்து ஒரு ஆய்வு, குறுந்தொகை புறநானூறு ஒரு ஆய்வு, அதே மாதிரி வாடிவாசல் ஒரு ஆவா ஆய்வு, பகுபத உறுப்புகள் ஒரு ஆய்வு, திருக்குறள், இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து செய்யுள், இலக்கணம், உரைநடை, அப்புறம் துணைப்பாடம், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா செய்யுளை பொறுத்த மட்டும் வந்து அந்த மனப்பாட பாட்டிலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி ஆசிரியர் குறிப்பு இதுலேருந்துமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதை வந்து நம்ம நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து கொஸ்டினை வந்து கேட்டுருவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இலக்கண பகுதி இலக்கண பகுதி வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். ஏன்னா கொஸ்டின் எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுக்கிற கொஸ்டினுக்கு யாருமே ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின் எடுப்பாங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய நம்ம தான் வந்து என்ன கொஸ்டின் வேணால் கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆன்சர் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கான ஒரு குறிப்புகள். அதே மாதிரி இப்போ ப்ளஸ் ஒன் புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதுக்கான என்ன டேட், என்ன டே, என்ன டேட் அப்படிங்கிற மாதிரி வந்து டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து இதை நல்லா படிச்சுக்கோங்க. தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் தமிழ் தகுதி தேர்வை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி முக்கியமான பாட தலைப்புகள், இதிலிருந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். மே ஃபஸ்ட்டு வீக்கு, அதே மாதிரி ஏப்ரல் லாஸ்ட் வீக்கு, இந்த டூ மந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெசட்டில் வந்து சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சிலபஸ் அப்டேட் பண்ணதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு வேலையாக வந்து நம்ம பாடத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு இடையில தமிழ் தகுதி தேர்வை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனலை ஒன்றும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? அட்மிஷன் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.